இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் கட்டளைகளை கடைபிடித்து நடந்தால் ஆயிரம் தலைமுறைகளுக்கு பேரன்பு காட்டுவேன் என்று வாக்கு தந்தவரே, உம்மை போற்றுகின்றேன். புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் என்னையும் என் குடும்பத்தையும் உயர்த்தி பெருமைப்படுத்தி வரும் என் தந்தையே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டிற்கு உன்னை வெளியேறச் செய்தவர் என்று மீண்டுமாய் சீனாய் மலையில் தந்த கட்டளைகளை இன்றைய இறைவார்த்தை மூலமாக நினைவுபடுத்துகின்றீரே. திருச்சட்டம் மோசே வழியாக தரப்பட்டது, அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாக வெளிப்பட்டன என்று உமது உண்மை நிறைந்த அன்பை எனக்கு தந்தீரே. அந்த அன்பிற்கு தகுதியுள்ளவனாக என்னை உருமாற்றும். ஆண்டவரே இயேசுவே, இந்த கடும் திருநாளில் உமது முறைமைகளினின்று விலகிச் செல்லாது இப்புனித நாளில் என் விருப்பம் போல செய்யாதிருந்து என் சொந்த ஆதாயங்களை நாடாமலும் வேற்று பேச்சுக்களை விரட்டியடித்து ஓய்வு நாள் மகிழ்ச்சியின் நாள் என்பதையும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் என்பதையும் மனதில் கொண்டு அதற்கு மதிப்பு தந்து அவற்றை முழு மனதுடன் கடைபிடிக்க என்னை நீர் வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.